கவிதை பரிதாபம் இந்த மனிதர் நிலை. கவிதை பரிதாபம் இந்த மனிதர் நிலை. மனிதனை மனிதன் ஆளுகிறான், அவன் கடவுள் போல் தன்னை உயர்த்துகிறான். ஏதோ ஒரு வகையில் இடத்தை பிடித்து விட்டான், தானே பெரியவன் என்று பெருமை அடிக்கிறான். மனுஷனுக்கு தன் வழியை தீர்மானிக்கும் உரிமை அவனிடம் ஏது? அவன் காலடிகளை நடத்தும் அதிகாரம் அவனிடம் ஏது? அவன் குறைபாடுள்ளவன் குறுகிய காலத்தில் மரித்து போகிறான். சூரியன் மாறவில்லை, சந்திரன் மாறவில்லை, மேகம் மாறவில்லை, வானம் மாறவில்லை. ஆனால் மனிதன் மாறுகிறான், அவன் ஆட்சி மாறுகிறது. யாருமே திருப்தி இல்லை, திருப்திப்படுத்தவும் முடியவில்லை. வழி இருக்கின்றது, வல்லமை இல்லை. வார்த்தை இருக்கின்றது, நேர்மை இல்லை. ஆசை இருக்கின்றது, அமுலில் இல்லை. திட்டங்கள் இருக்கின்றது, நிறைவேற்ற முடியவில்லை. பூமி நிலைக்கின்றது, மனிதன் நிலைப்பதில்லை. அவன் மண்ணுக்குள் போகிறான், மண்ணாக ஆகிறான். பரிதாபம் இந்த மனிதர் நிலை, பாவம் இந்த மனிதர் நிலை. மனிதனை மனிதன் ஆளுகிறான், அவன் கடவுள் போல் தன்னை உயர்த்துகிறான். ஏதோ ஒரு வகையில் இடத்தை பிடித்து விட்டான், தானே பெரியவன் என்று பெருமை அடிக்கிறான். மனுஷனுக்கு தன் வழியை தீர்மானிக்கும் உரிமை அவனிடம் ஏது? அவன் காலடிகளை நடத்தும் அதிகாரம் அவனிடம் ஏது? அவன் குறைபாடு உள்ளவன் குறுகிய காலத்தில் மரித்து போகிறான். சூரியன் மாறவில்லை, சந்திரன் மாறவில்லை, மேகம் மாறவில்லை, வானமும் மாறவில்லை. ஆனால் மனிதன் மாறுகிறான், அவன் ஆட்சி மாறுகிறது. யாருமே திருப்தி இல்லை, திருப்திப்படுத்தவும் முடியவில்லை. வழி இருக்கின்றது, வல்லமை இல்லை. வார்த்தைகள் இருக்கின்றன, நேர்மை இல்லை. ஆசை இருக்கின்றது, அமுலில் இல்லை. திட்டங்கள் இருக்கின்றது, நிறைவேற்ற முடியவில்லை. பூமி நிலைக்கிறது, மனிதன் நிலைப்பதில்லை. அவன் மண்ணுக்குள் போகிறான், மண்ணாக ஆகிறான். பரிதாபம் இந்த மனிதர் நிலை, பாவம் இந்த மனிதர் நிலை. பூமி நிலைக்கிறது, மனிதன் நிலைப்பதில்லை. அவன் மண்ணுக்குள் போகிறான், மண்ணாக ஆகிறான். பாவம் இந்த மனிதர் நிலை, பரிதாபம் இந்த மனிதர் நிலை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், பலதரப்பட்ட கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்கள் அன்புடன் கவிதன் திருமலை தென்னவன். சந்திப்போம் ஒரு அழகான கவிதையுடன்.